மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன், தமிழ் மாத பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி மற்றும் அமானுஷங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். இந்த விஸ்வாச வருஷம் சக்தி வாய்ந்த 3 பயிற்சிகள் நடைபெறுகிறது. குறிப்பா இந்த குரு பெயர்ச்சி கடந்த 14/5/2025 அன்று ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று இப்போ நம்ம சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். இப்போ சிம்ம ராசியை பற்றி பார்க்கலாம். ராசியாதிபதி சூரியன் 9, 10 சஞ்சரிப்பதனால 14ஆம் தேதி முதல் குரு லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனாலையும் பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து வளமான பலன்களை எல்லாம் அடைவீர்கள். கடந்த காலத்துல ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகள் எல்லாம் குறையும். சொந்த வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கும் யோகங்கள் உண்டாகும். கடன் சுமை சற்றே குறைந்து மன மகிழ்ச்சி உண்டாகும். சுப காரியங்களுக்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்புகள் நம்பிக்கையை தரும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரம் செய்கிறவர்களுக்கு புதிய கூட்டாளிகள்லாம் வந்து சேருவார்கள். வெளியூர் வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்புகள்லாம் தேடி வரும். உத்தியோகஸ்தர்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி மேல் வெற்றிகளை பெறுவீர்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் முதலியவைகளும் கிடைக்கும். ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு பகவான் 14/5/2025 அன்று 11ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். வருமானமும் வாழ்க்கை தரமும் உயரும். ராசிக்கு 5, 8 இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும்போது செய்தொழில் சிறப்பாக இருக்கும். திடீர் திடீரென லாபம் வந்து சேரும். வெளிநாடு முயற்சிகள்ல இதுவரை இருந்த தடைகள்லாம் அகலும். முன்னேற்றம் கூடும். பிள்ளைகளோட மேற்படிப்பு சம்பந்தமாகவோ திருமணம் சம்பந்தமாகவோ செய்த முயற்சிகள்லாம் பலன் தரும். ராசிக்கு 3, 5, 7 ஆகிய இடங்கள்ல குருவின் பார்வை பதிவதனால நடக்காத காரியங்களை நடத்தி தருவார் குரு பகவான். மூன்றாம் இடத்தில் குருவின் பார்வை பதியத்தினால முன்னேற்ற பாதையை நோக்கி செல்வீர்கள். முக்கியமா அரசியல் ஈடுபாடு அதிகரிக்கும். குருவின் பார்வை ஐந்தாம் இடத்தில் பதிவதால் பிள்ளைகள் வழியில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். திருமண முயற்சி கைகூடும். தங்கள் கடமையில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். சொத்து பிரச்சனை சுமூகமாக முடியும். பணிபுரியும் இடத்தில் பாராட்டும் புகழும் கூடும். மேலதிகாரிகள் சில நுணுக்கங்களை கற்றுத் தருவார்கள். நீண்ட தூர பயணங்களால அனுகூலம் உண்டாகும். குருவின் பார்வை ஏழாம் இடத்துல பதிவதனால நீண்ட நாட்களாக மங்கள ஓசை கேட்கவில்லையே என்ற கவலை அகலும். பிறருக்கு வாங்கி கொடுத்த பணம் வந்து சேரும். கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். ராசியாதிபதி சூரியன் 10இல் பலமாக இருப்பதும் லாபஸ்தானத்துல குரு சஞ்சரிக்கிறதும் நல்ல அமைப்பு. கடந்த காலங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி ஏற்ற மிகுந்த பலன்களை எல்லாம் அடைவீர்கள். உடல் நலத்துல அக்கறையை எடுத்துக்கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போவதும் மிகவும் நல்லது. மாணவ மாணவிகளுக்கு சக நண்பர்களோட ஆதரவு மன மகிழ்ச்சியை தரும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள அன்னை பிரத்யங்கரா தேவிக்கு 2 நெய் தீபம் ஏற்றி கால சக்கர பைரவருக்கு வெள்ளை பூசணிக்காயில் நெய் தீபம் ஊற்றி தீபம் ஏற்றி வணங்கி வர நன்மைகள் எல்லாம் உண்டாகும்.